தமிழ் சினிமா ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் படம் தான் விஜய் சார் நடிப்புல உருவாகி உள்ள ஜனநாயகன். இது நம்ம விஜய் அவர்களுடைய அரசியல் பிரவேசத்திற்கு முன்னாடி வர கடைசி திரைப்படம் அப்படின்ற நிலையால ரசிகர்களும் பொதுமக்களுமே பெரும் எதிர்பார்ப்புல இருக்காங்க. ஆனா சமீபத்திய சில நிகழ்வுகள் இந்த படத்துடைய வெளியீட்டு தேதியை சற்று குழப்பியிருக்கா. எச் வினோத் அவர்களுடைய இயக்கத்துல உருவாகும் ஜனநாயகன் படத்துல Thalapathy Vijay அவர்கள் இரட்டை வேடத்தில் நடிக்கிறார் அப்படின்ற தகவல் வெளியாச்சு. அரசியல் நாயகனாக உருவாகும் ஒரு கதாபாத்திரம் மற்றும் அதற்கு எதிரான இளைஞர் மற்றும் இரண்டு மாறுபட்ட கதாபாத்திரங்கள்ல விஜய் நடிக்கிறாரா. இந்த படம் ஒரு சமூக அரசியல் த்ரில்லர் வகையில உருவாகி இருப்பதாக ரசிகர்களிடையே ஒரு தகவலுமே வைரலாச்சு. மேலும் முதல்ல ஜனநாயகன் தீபாவளி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வெளியாவதாக அறிவிக்கப்பட்டது. பின்னர் படத்துடைய பணிகள் தாமதமானதால பொங்கல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு மாற்றப்பட்டு அறிவிக்கப்பட்டது. ஆனால் தற்போது அந்த ரிலீஸ் தேதியுமே மாற்றியிருக்காங்களாம். சோ கூடிய விரைவிலேயே இதற்கான முறையான ரிலீஸ் தேதியை அறிவிக்க உள்ளாங்க அப்படின்ற தகவல் வைரலாகுது. சமீபத்துல கரூர்ல விஜய் அவர்களுடைய அரசியல் கட்சி நடத்திய கூட்ட நெரிசல் காரணமாக நாற்பத்தொரு பேர் உயிரிழந்தாங்க. அதுல பெண்களும் குழந்தைகளும் இறந்திருக்காங்க. மேலும் இதனை வைத்து பல அரசியல் கட்சிகளுமே அரசியல் பண்ணிட்டு இருக்க இந்த வேலையில தற்போது தவெகவிற்கு ஆதரவுகளுமே குவிஞ்சிட்டு இருக்கு. மக்களிடமும் சரி பிரபலங்களிடமும் சரி தவெகவிற்கு பலருமே ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்க இந்த வேலையில மலையாள நடிகரான நம்ம மம்முட்டி அவர்களுமே தவெக விஜய் அவர்களுக்கு ஆதரவாக பேசியுள்ளது தளபதி ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. இது போன்ற செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.